அம்மா குறிப்பு வாசகர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு நாள்பட்ட நெஞ்சு சளி வந்து போகிறதுக்காக நம்ம வீட்டிலே இருக்கிற பொருட்களை வச்சு நாம் எப்படி அந்த ஒரு கஷாயம் வந்து தயார் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வேற ஒன்றும் இல்லை, சிம்பிளானது தான். ஒரு அஞ் அஞ்சு அல்லது பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். இதை வந்து எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ரெண்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க, ரெண்டு வயசு இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து சங்குன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து பாதி சங்கு கொடுக்கலாம். நம்ம ரெண்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க குடிக்க முடியாது, அவங்களுக்கு பால் குடிக்கிற குழந்தைங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு வயசு ஒன்றரை வயசு தாய்ப்பால் குடிக்கிறவங்க, அவங்களுக்கு வேற மெத்தட் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து நாம் ரெண்டு வயசுக்கு மேலே இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, அந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வந்து அளவு மட்டும்தான் மாறும், தவிர எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். இது இப்போ இருக்க மழை சீசன், என்ன சொல்கிறது, காலையில் வெயில் அடிக்குது, திடீர்னு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி மழை வருது அப்படின்னு இருக்கப்ப நமக்கு வந்து சளி பிடிக்கும். எதுக்காக சளி பிடிக்குதுன்னு தெரியாது, ஆனால் அந்த சளி வந்து நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும், போகாது. அதனால நம்ம வேற சிரப் குடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். வெத்தலை எப்பயுமே நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த வெத்தலையே நம்ம வந்து சாமிக்கு படைப்போம். படைச்சு அது வந்து சும்மா காஞ்சு தான் போகும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதை இந்த கஷாயத்தை செஞ்சு நம்ம குடிச்சிட்டா சளி இருக்கோ இல்லையோ அது ஒரு ஹெல்த்துக்கு நல்லது. தண்ணிக்கு பதிலாக இந்த கஷாயம் குடிக்கலாம் நம்ம, தப்பு இல்லை. ஒரே ஒரு டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தான் ஆக போகுது. வெத்தலை, கிராம்பு அஞ்சு, அஞ்சு மிளகு, சின்ன துண்டு இஞ்சி. இதை வந்து நாம் வந்து இந்த இஞ்சியை வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. கிராம்பு இது எல்லாத்தையும் நீங்கள் தட்டி போட்டாலும் நல்லது தான். ஏன் அப்படின்னா குழந்தைங்க வந்து ஏதாவது நடு நடுவில் வந்துச்சுன்னா, இல்லைன்னா ஏதாவது இருக்குது அப்படின்னு அவங்க எட்டி பார்த்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அதனால லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு, இந்த டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து இந்த இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு இதில் ஊற்றிக்கோங்க, ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு, நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், பண்ணிட்டு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து இதில் ஒன் ஒரு டம்ளர் வந்து ஒன்று அல்லது ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது வந் அது கொதித்த பிறகு லைட்டாக அந்த பபுள் பபுளாக வரும். அது கொதித்த பிறகு நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த காம்பை கிள்ளி குட்டி குட்டியாக கட் பண்ணி இல்லைன்னா பிச்சு பிச்சு நீங்கள் போட்டுருங்க. எல்லாத்தையுமே போட்டுட்டு அது அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு அது வந்து கம்மியாகணும். அந்த அளவுக்கு சுண்டி வர்ற வரைக்கும் லைட்டாக தான் இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னமோ மாதிரி இருக்கு, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப கலர் வந்து மாறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீங்கள் வந்து வடித்து கொடுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் அவங்களுக்கு தேன் சேர்த்து கொடுக்கலாம். அந்த கரகரப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். அதனால இதோட சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதோட தேன் கலந்து அவங்களுக்கு கொடுங்க. பெரியவங்கன்னா அப்படியே நம்ம வந்து இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி குடிச்சிடலாம். இது நாள்பட்ட சளி. இப்போ நமக்கு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுறதுனால இதை வந்து நாம் வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம குடிக்கலாம். நம்ம வந்து மாலை நேரத்தில் வந்து காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கஷாயம் குடிக்கிறதுனால நமக்கு சளி வந்து சளி பிடிக்காம இருக்கிறதுக்கும் வறட்டு இருமல் இந்த மாதிரி வராமல் இல்ல இருக்கிறதுல இருந்து நம்ம வந்து நம்ம உடம்ப வந்து பாதுகாத்துக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.